கத்திற்கு ஸ்தோத்ரம் காலை மன்னா வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் சத்தியம் சத்தியத்தையும் அறிவீர்கள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் எதிலிருந்து விடுதலை நம்மை பாவத்துக்கும் பிசாசுக்கும் அடிமைப்படுத்தும் தன அடிமைத்தனங்களிலிருந்தும் சரீர பிரகாரமானதும் மன ரீதியுமானதும் ஆவிக்குரிய பிரகாரமானதும் அடிமைத்தனங்களில் நின்று நாம் விடுதலையாக்கப்படுகிறோம் ஏதேனும் ஒரு போதகமோ அல்லது உபதேசமோ சரியானதா என்று அறிவதற்கான பரீட்சை இதுவே நீங்கள் விசுவாசிக்கும் அல்லது போதிக்கும் எந்த ஒரு சத்தியமும் உங்களுடைய முரட்டாட்டமான பெருமையான பிடிவாதமான சுபாவத்தை மாற்றாவிடில் அந்த போதனையிலோ அல்லது நீங்கள் அதை விளங்கிக் கொண்டிருக்கும் விதத்திலோ ஏதோ தவறு இருக்க வேண்டும் தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவு தீத்து ஒன்று மூன்று என்று நாம் வாசிக்கிறோம் இதையே சத்தியத்துக்கு அதாவது ஜீவியத்தை மாற்றக்கூடிய விதத்தில் உள்ள சத்தியத்துக்கு அவர்களை வழிநடத்தும்படி என்று ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பு கூறுகிறது ஆம் சத்தியத்துக்காக பரீட்சை அது தங்களை அச்சத்தியத்திற்கு ஒப்புவித்திருப்பவர்களுடைய ஜீவியங்களை மாற்றுகிறதா இல்லையா என்பதே ஆகும் ஏமி கார் மைக்கேல் அம்மையார் தன் வாலிப நாட்களில் பரிசுத்த ஜீவியம் செய்ய போராடி கொண்டிருந்தார்கள் அவர் வலுவாதபடி உங்களை காக்க வல்லவர் வல்லமை உள்ளவர் யூதா இருபது என்ற வசனத்தை அவர்கள் கேட்ட மாத்திரத்தில் குழம்பி இருந்த அவர்களுடைய மனம் உடனே தெளிவடைந்தது அது முதற் கொண்டு நித்தியமான காரியங்களே அன்றி வேறொன்றும் ஒருபோதும் அவர்களுக்கு ஒரு பொருட்டாகவே தென்படவில்லை அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை முழுவதையும் சேவைக்கென்றே அர்ப்பணித்து தன்னுடைய மரணம் வரை இந்தியாவில் ஒரு மிஷனரியாக ஊழியம் செய்தார்கள் ஒருவேளை நீங்கள் அநேக உபதேசங்களையும் ஆழமான சத்தியங்களையும் அறிந்திருக்கலாம் ஆனால் அவை உங்களுடைய ஸ்வாபத்தில் ஒரு மாறுதலை உண்டாக்காத பட்சத்தில் அந்த அறிவெல்லாம் மாயையிலும் மாயையே ஆமேன்